seeman அவர் வந்து இருக்கிறதே பெரிய கட்சி என்னோட கட்சி தான், இந்த நாட்டோட சிஎம் பிரதமர் எல்லாமே நான் தான்.
பிரதமர் வந்து இவர் வந்து என்ன, இவங்க என்ன, எவன் வந்து எனக்கு என்ன, இது ஏன் நாடு, இங்க நான் தான் அதிபர், நான் தான் பிரதமர்.
அரை போது என்னால யாரை எழுப்பி விட்டது?
seeman அவர்கள் அவர் வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பார், அட்டென்ஷன் சீக்கரா இருக்கிறாரு. மக்கள் ஏதாவது வந்து அவர் பேசுறத பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக மீடியா அட்டென்ஷனுக்காக தொடர்ந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பாருங்க. கான்ட்ரவர்சியா ஏதாவது சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருப்பாரு.
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன்.
அதான்டா நாயே நானும் கேக்குறேன் உங்ககிட்ட.
என்ன சிரிப்பு ராஸ்கல்.
நிறைய பொய்கள் பேசுவாரு.
என்ன பத்தி யாருக்கிட்டையும் விசாரிச்சியா? விசாரிச்சுட்டேன், அதான் அந்த பேச்சு.
இப்போ இவர் இப்படி பேசி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு இவ்வளோ பெரிய கட்சின்னு அவர் சொல்றாரு இல்லைங்களா, அவருக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கா?
இல்லைங்க.
ஒரு எம்பி இருக்கா அவரோட கட்சியில இருந்து?
இல்லைங்க.
இல்ல ஒரு கவுன்சிலராவது அவரோட கட்சியில இருந்து அவரால் உருவாக்க முடிஞ்சிருக்கா?
இல்ல இல்ல. அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
இல்ல இல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி அவர் வந்து இந்த இந்த அவர் சொல்லி இருக்கிறதையே ஒரு சாதாரண ஒரு சின்ன குழந்தை அது கேட்டா கூட அவ கூட அதை பார்த்து சிரிப்பா தவிர,
இது ஏன் நாடு, இங்க நான் தான் அதிபர், நான் தான் பிரதமர், நீ நான் வந்த உடனே நீ ஜிஎஸ்டி வாங்கிரு பார்ப்போம்.
இது வந்து ஒரு அர்த்தம் இருக்கக்கூடிய ஒரு பேச்சா எனக்கு தெரியல. ஒரு நல்ல தலைவர், ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிள் பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்படியெல்லாம் வந்து கேலி கிண்டல் எப்போ பார்த்தாலும் அப்படியே பேசிட்டு இருந்ததுன்னா அது வந்து அந்த கட்சியில இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த நம்பிக்கை போயிடும்.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
இப்பதான் ஏன் தெரியுது உனக்கு வாயில வாசம் சரியில்லை.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்து.
தமிழை வளர்க்கிறேன்னு சொல்லிட்டு பேசக்கூடியவர் அவர் குழந்தைகளை இங்கிலீஷ் மீடியத்துல சேர்த்திருக்கிறாருன்னா,
சீமானுடைய இரு பிள்ளைகள் வந்து படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம் சாதாரண பள்ளிக்கூடம் இல்லை. ஏன்னா seeman வந்து பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துருக்கிறாருன்னு அவரே வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. எல்லாரும் ஆடு மேய்ங்க மாடு மேய்ங்க, நான் அரசு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனை வந்துட்டு ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறார். அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளிக்கூடத்தில் அந்த குழந்தைக்கு ஒரு ஆண்டுக்கு 25 லட்சம்.
ஐயோ ஒரு உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா.
ஆனால் சீமானுக்குன்னு ஒரு தொழில் இல்லை, சம்பாதிக்கிறதுக்கு, குடும்பம் நடத்துறதுக்கும் ஒரு தொழில் இல்லை, ஒரு வருமானம் இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாமே தம்பிங்கள்ட்டையும் மற்றவங்கள்ட்டையும் பிச்சை எடுத்து தான் வாழ்றாரு.
இப்ப எனக்கு வாழ்றதுக்கு வீடு இல்லை. ஏன்னா நாட்டையே அடைய துடிக்கிற எனக்கு வாழ்வதற்கு வீடு இல்லை என்பது வரலாற்றில் எவ்வளவு பெரிய துயரம்.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
பிள்ளைங்க என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. நான் அவமானப்படுறேன். பள்ளிக்கூடம் இல்ல படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்லை. வீட்டில் நாங்கள் பேசி பேசி என் பிள்ளைகளுக்கு தமிழ் கற்பிக்கிறோம்.
சீமானுடைய ரெண்டு பிள்ளைங்களுமே இங்கிலீஷ் மீடியத்துல தான் படிக்குதாமா? இங்கிலீஷ் ஆங்கில பள்ளிகளில் தான் படிக்குது. தமிழ் இல்லைங்கிறா. இல்ல தமிழே இல்ல இல்ல இல்ல. ஏன்டா அப்படி கத்துற?
ஏன்டா புழுவுற?
எனக்கு தெரிஞ்ச அவர் வந்து ஒரு அட்வான்ஸ் பெயில் எடுக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நாளைக்கு யாராவது சொல்லக்கூடாது இல்லையா, ஏன் நீங்க தமிழை பத்தி பேசுறீங்க, தமிழ்நாட்டுக்காக போராடுறீங்க அப்படின்னு சொல்றீங்க, பட் உங்க குழந்தைங்களை மட்டும் நீங்க இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிறீங்களேன்னு கேள்வி கேட்கக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக அவர் முன்னாடியாவே அதை சொல்றாங்க.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்.
ஒரு விஷயம் seeman அவர்கள் சொன்னது உண்மைதான். நிறைய பேருக்கு ஒரு 25 26 வயசுல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ் படிக்க தெரியல அவங்களுக்கு. அந்த ஸ்கூல்ஸில் அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா தமிழ் மஸ்ட்டு, தமிழ் படிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயமே இல்லைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கல அப்படின்றத வந்து seeman அவர்கள் சொன்னது பொய் அப்படின்றத எல்லோருக்குமே தெரியும். எப்படின்னா ஒரு தொடர்ந்து வந்து அவர் தமிழ் பேசுறதுக்கான ஒரு முயற்சி செய்கிறாரு. இத்தனை ஆண்டு காலம் இருந்த நம்மளுடைய பாரத தேசத்தை ஆண்ட பிரதமர்கள் யாராச்சும் தமிழ்ல பேசுறதுக்கு முயற்சி செய்து பார்த்துருக்கிறீங்களா?
எப்பம்மா
இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது மட்டும் இல்லை தமிழ்ல பேசுறாரு, வெளிநாடுகள்ல அதாவது ஐநாவுக்கே போய் தமிழ்ல பேசுறாரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா இங்க நின்னு இடிச்சு தள்ளிடுவோம்.
7 வயசு மக, அப்பா நீங்க அண்ணனுக்கு விவசாய சின்னத்துல போடுவீங்களாப்பா? போடுவேன். கூட நானும் வரட்டாப்பா? சரி வாமா. சின்ன பிள்ளை தானே, திடீர்னு பிள்ளை கேக்குது, 4-5 வயசு போகுது. அவன் அந்த அதிகாரி யாரோ சின்ன பிள்ளை தானேன்னு விட்டாரு. இது போய் என்ன செய்யுமா சொல்லுது சொல்லுது சொல்லக்கூடாது, ஆனா சொல்லித்தான் ஆகணும் உங்களுக்கு. டக்குன்னு அப்பாவுக்கு முன்னாடி வயசாய் தம்பிக்கிறது. இது கள்ள ஓட்டு கணக்குல வராது, ரொம்ப நல்ல ஓட்டு கணக்குல வந்துடும்.
ஐயா, எப்படிப்பா கொஞ்சம் கூட பிசிறு தட்டாம அடிச்சு விடுற? ஆள் பழக்க தோஷம் மெயின்டைன் பண்ணிக்குமா.
நேத்து நம்ம போய்கிட்டு இருக்க ஒரு சின்ன பையன் வந்து கையை பிடிச்சி அழுகுறான். ஏன்டா எனக்கு உனக்கு ஓட்டு போடணும் ஆசையா இருக்குன்னு, எனக்கு 18 வயசு வரவே மாட்டேங்குது.
எனக்கு அவனை பார்க்கும்போது பாவமாயிருச்சு. எனக்கு 18 வயசு வந்தவொடனே நான் போடுறேன்னு சொல்லியிருந்தா கூட எனக்கு 18 வயசு வரவே மாட்டேங்குது.
அச்சரா பழைய வெள்ளையத்தேவா ஆரம்பிச்சிட்டாங்களா? காலையிலே நோங்கிட்டாங்க.
கூப்பிட்டாங்க, எனக்கு பேசுனாங்க.
உங்களையா?
என் உறவினர்களை வச்சு தம்பிக்கு ராஜ்யசபா கொடுப்போம், எக்கனாமிக்கலாக பேக் பண்ணுவோம், என்ன ஆமாம்
ராஜ்யசபாவா?
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்பான்.
ஆமாம் என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்னு.
ஓ,
நான் அதில் இது பண்ணலை. பல முறை பேசுனாங்க. ஏன் பிரதமரே ஒரு சீக்கியர் ஒருத்தரை நேரடியாக என்னோட பேச அனுப்புனாரு. ரொம்ப நேரம், ஒரு அரை மணி நேரம் பேசினார்.
என்னன்னு
மோடிக்கு சீமானா ரொம்ப இஷ்டம், seeman வரணும், அதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம் அப்படியே சொல்லிட்டு இருந்தார். அதே சொல்லிட்டு இருந்தார். ஆர்எஸ்எஸ் தான் தப்பு தப்பாக மோடி சொல்லி கொடுக்குது. மோடி ஆர்எஸ்எஸ் திட்டி 2 கடிதம் எழுதிட்டாருன்னா பாருங்களேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
சன்ன குரலில் பேசிட்டே இருந்தார் அரை மணி நேரம். எனக்கு எப்படி சவாரிகள், சரி சரி இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு. ஒரே ஒரு மீட்டிங், தமிழ்நாடு வேண்டாம், ஒரிசா, பீகார், குஜராத், டெல்லி, ஏதோ ஒரு ஸ்டேட்டில் ஒரு மீட்டிங் அப்படின்னாரு.
அமெரிக்காவுல மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ, என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன்.
அவங்களுக்கு ஆதரவாவா?
ஆதரவால் அவரை சந்திக்கணுன்ட்டு.
ஓஹோ,
சரி நீங்கள் போங்க, அவர் வந்து தம்பிகிட்ட சொல்லுங்க நான் பிராமணன் இல்லைங்கிறத அவருக்கு மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு. அதான் எனக்கு தெரியுமாங்க. அவர் என்ன, அவர் வந்து சொல்றாரு, யாரு?
அவர் பிராமணர் தான் என்ன? ஓ, மோடி சொன்னாராமா?
பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்பா.
ஆமா சொல்லுங்க, நான் பிராமணன் இல்லைன்னு சொல்லுங்க. அவர் ஏன் என்னை இவ்வளவு அந்த பண மதிப்பிழப்பு வரி விதிப்புல நான் பேசுனதை சொல்லியிருக்காங்க, ஏதோ மொழிபெயர்த்திருக்காங்க.
ஓஹோ.
அப்புறம் பேசி அனுப்புனார்.
மறுபடியும் அவங்க தான் போன் பண்றாங்க பாரு.
அவங்களா?
Hello, Palaniswami speaking. நூடல்ஸா?
யாரு?
இல்ல, மத்திய மந்திரி கூப்பிடுறாரு.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா.
ஏன்
எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க, எம்புட்டு போய்.
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
ஐயோ ஐயோ.